ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடல் சூட்டை தணிக்கக்கூடிய கிர்ணி பழ ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை முலாம்பழம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் மஸ்க் மெலன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு பாட்டில் ஜூஸை விட இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடித்து கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் சப்ஜா சீடு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறிடும், ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுமே அந்த பிளாக் கலர் மாறி ஒயிட்டாகி இருக்கிறது உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே சீக்கிரம் ஊறிடும். கிர்ணிப்பழ ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிர்ணிப்பழம் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு பாதியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நடுசில் உள்ள சீடை எப்படியே எடுத்துருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு அந்த உள்ளே இருக்க பல்பெல்லாம் எடுத்துக்கோங்க, ஈஸியாக வந்துடும். எல்லா பல்ப்பையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற முலாம்பழத்தை சேர்த்துக்கோங்க. இந்த சை சைஸில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஜூஸை ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், நம்ம ஐஸ் க்யூப் எல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். கூட ஊற வச்ச சப்ஜா சீடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம இஞ்சி புதினா எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.